ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா Mango Strawberry ice cream தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே சிம்பிளாக செஞ்சிடலாங்க. இந்த வெயிலுக்கு இந்த சம்மர் டைமில் ஐஸ்கிரீம்னாலே நல்லா விரும்பி சாப்பிடுவோம். அதே மாதிரி நம்ம ஹோம்மேடாக பண்ணி வச்சு சாப்பிட்றது இன்னும் நல்லாயிருக்கும், உடம்புக்கு ஹெல்த்தியும் கூட. இது வேறு மாம்பழ சீசனாக, ஸோ வந்து நம்ம மாம்பழ ஐஸ்கிரீம் தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு 1/4 லிட்டர் பாலை வந்து தண்ணி ஊற்றாமல் காய்ச்சணும், தண்ணி சேர்க்க வேணாம். இப்போ பால் பொங்கிருச்சு. இப்போ சிம்மில் வச்சிடலாம் அடுப்பை. சிம்மிலே கொதிக்கட்டும் பால். இப்போ பால் சிம்மில் கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம இதில் சுகர் சேர்த்துக்கலாம். நான் வந்து 4 ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்க்குறேன். ஆல்ரெடி நம்ம மாம்பழத்தில் வேறு சேர்த்துருக்கோம், பால்லையும் சேர்க்கணும். இப்போ 3 ஸ்பூன் அளவுக்கு நம்ம கஸ்டர்ட் ஸ்ராபெரி ஃப்ளேவர் தான் எடுத்திருக்கோம், கஸ்டர்ட் பவுடர். இதில் வந்து நீங்கள் பால் சேர்த்து கூட இந்த மாதிரி கலந்து வச்சுக்கலாம். இல்லைன்னா 2 ஸ்பூன் தண்ணி ஊற்றி கூட நீங்கள் கலந்துக்கலாம். நான் வந்து தண்ணி ஊற்றி தான் கலந்துருக்கேன். இதை அப்படியே இந்த பாலில் ஊற்றிடலாம். கஸ்டர்ட் பவுடர் மிக்ஸ் பண்ணதும் பால் வந்து பாருங்கள் எவ்வளோ கட்டியாகுதுன்னு. நல்லா கட்டி இல்லாமல் நம்ம கலந்து விட்டுக்கணும். அடுப்பை மீடியமாகவே வச்சுக்கோங்க, ரொம்ப ஹையில் வச்சிடாதீங்க. பாருங்கள் எப்படி அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்குன்னு. இந்த மாதிரி இருக்கக்கூடாது, நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. பால் வந்து நல்லா பாருங்கள் எவ்வளோ கெட்டியாயிருச்சுன்னு. கஸ்டர்ட் பவுடர் போட்டதும் இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாயிரும். இது வந்து நல்லா ஆறணும். இது நல்லா ஆறுனதும் நம்ம மாம்பழ பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம்ல ஏற்கனவே சுகர் போட்டு, அதோடு சேர்த்து இதையும் நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணணும். இது நல்லா ஆறுனதும் அதை அரைச்சிக்கலாம். இப்போ வந்து பால் வந்து சிம்மில் கொதிச்சிட்ருக்கு. சைட் பை சைடாக நம்ம மாம்பழத்தை வந்து கிரைண்ட் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு மீடியம் சைஸ் மாம்பழம் வந்து நம்ம எடுத்திருக்கோம். மீடியம் சைஸ் மாம்பழம் நல்லா பழுத்த நல்லா இனிப்பாக இருக்குது. இந்த மாம்பழம் தோல் சீவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இதோட நம்ம 4 ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்க்க போகிறோம். நீங்கள் வந்து மாம்பழத்தோட இனிப்புக்கு ஏற்ற மாதிரி சுகர் சேர்த்துக்கோங்க. சில மாம்பழம் ரொம்ப தித்திப்பாக இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி சுகர் சேர்த்துக்கோங்க கூட குறைய. இப்போ இந்த மாம்பழத்தை நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி சேர்க்கக்கூடாது, தண்ணி சேர்க்காம அப்படியே அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பால் வந்து நல்லா ஆறிடுச்சு. ஒரு 20 நிமிஷம் ஆச்சு, ஆறிடுச்சு. இப்போ நம்ம இந்த மாம்பழ பேஸ்ட்டோட போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை ஏன் அரைக்கிறோன்னா, இது வந்து ஐஸ் வந்து நல்லா ஜூஸியாக அந்த நல்லா நைஸாக வர்றதுக்காக தான் நம்ம இது பண்ணுறோம். இல்லைன்னா தெரல தெரலையாக இருக்கும் சில டைமு, சில இடத்துல அங்கங்கே இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு தான் நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணிடணும். இப்போ நம்ம இதை நல்லா கிரைண்ட் பண்ணிட்டு வந்துடுவோம். இப்போ ஃபைனலாக நம்ம கிரைண்ட் பண்ணதை இப்போ நம்ம அதை பாத்திரத்துக்கே மாற்றிட்டோம். பாருங்கள் எவ்வளோ க்ரீமியாக இருக்குதுன்னு பாருங்கள். நல்லா கெட்டியாக. சுகர் மட்டும் கம்மியாக இருந்தது. நீங்கள் அரைக்கும் போது சேர்க்குறதுனாலும் செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க அந்த ஸ்டேஜ்லேயே.
பாருங்கள், ஐஸ்கிரீம் அந்த க்ரீமியாக இருக்குது பாருங்கள். அங்கங்கே இல்லாமல் கட்டி கட்டி அந்த மாதிரி இல்லாமல் நல்லாயிருக்கு. இப்போ நீங்கள் இதை வந்து நீங்கள் மோல்டு இந்த மாதிரி கப் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா ஐஸ்கிரீம் கப் மாதிரி அதில் வந்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ மோல்டில் நம்ம ஊற்றி வச்சுக்கலாம்.
முந்திரி எதுனாலும்.
நம்ம ஐஸ்கிரீமுக்கு லைட்டாக டெக்கரேஷன் கொடுத்துக்கலாம். பாதாமை வந்து நல்லா ஸ்லைஸாக அந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கோம். நீங்கள் வேறு நட்ஸு பாதாமோ இல்லைன்னா முந்திரி இந்த மாதிரி எது வேணாலும் எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து இப்போ பிஸ்தா தான் எடுத்திருக்கோம். இதை கீழே இது பண்ணிவிட்டு அந்த பேஸ்ட்டை நீங்கள் ஊற்றுனீங்கன்னா, ஐஸ்கிரீம் பேஸ்ட்டு ஊற்றுனீங்கன்னா அந்த குல்ஃபி எடுக்கும்போது அப்படியே மேலே அழகாக இருக்கும் பார்க்க. இப்போ இதோடைய மேலே ஊற்றிக்கலாம். அந்த ஐஸ்கிரீம் வந்து செட் ஆகி வரும்போது நல்லாயிருக்கும் அடியில். நாம் இப்போ ஐஸ்கிரீமை செட் பண்ணிட்டோம். பாருங்கள், நம்ம செஞ்சதுக்கு வந்து 4 குல்ஃபி வந்திருக்கு, 3 கப்பு வந்திருக்கு. கப்லையும் ஊற்றி வச்சுருக்கோம். இதுக்கு வந்து நீங்கள் சில்வர் பேப்பரு இந்த மாதிரி இருந்ததுனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து பிளாஸ்டிக் கவர் தான் போட்டிருக்கோம். நீங்கள் சில்வர் பேப்பர் போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி ஐஸ் குச்சி இருந்ததுன்னா அது லைட்டாக ஹோல்ஸ் போட்டுட்டு அதில் அப்படியே குத்தி வச்சுருங்க. இப்போ இந்த ஐஸ்கிரீம் வந்து 8 ஹவர்ஸ் வந்து ஃப்ரீசரில் வைக்கணும். சரி, 8 ஹவர்ஸ் ஃப்ரீசரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம் எடுத்து. இப்போ 8 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. நம்ம ஐஸெல்லாம் எடுத்து வெளியே வச்சு பார்த்தாச்சு. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்மளோட மேங்கோ ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம். இப்போ டீமோல்ட் பண்ணி காட்டுறோம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. அப்படியே நம்ம வெளியில் வாங்குகிற ஐஸ்கிரீம் அந்த குல்ஃபி மாதிரியே இருக்குது பாருங்கள். இதே மாதிரியே நம்ம இதையும் டீமோல்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், குல்ஃபி பார்க்கவே சூப்பராக இருக்குது. அப்படியே சாப்பிடணும் போல் இருக்குது பாருங்கள். குட்டீஸ்க்கெலாம் இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஏன்னா அந்த சம்மர் டைமில் வெளியில் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி வீட்டிலையே பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கும் இதாக இருக்கும். சரி, வீட்டில் பண்ணது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. மாம்பழ சீசன் வேறு, ஸோ வந்து நீங்கள் ஈஸியாக பண்ணி கொடுத்துடலாம். மாம்பழமாக அப்படியே கட் பண்ணி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரியும் ட்ரை பண்ணலாம், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.